Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதுதான் எளிமையானதாகத்தான் இருக்கும். இந்த புதிர்களுக்கு உங்களுக்கு சில குறிப்புகளும் கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு ரொம்ப எளிமையாகவே நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். கொடுக்கப்படக்கூடிய குறிப்புகளும் மிக எளிமையானதாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்களுக்கு குறிப்புகள் எந்த வகையில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும், கூறப்படும். ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது அந்த சொல்லினுடைய மொத்த எழுத்துக்கள் எத்தனை அப்படிங்கிறதும் உங்களுக்கு கூறப்படும். அதற்கு அடுத்தபடியாக இந்த இரண்டு குறிப்புகளும் போக ஒவ்வொரு புதிருக்குமான மேலும் அந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இவைகள் அனைத்துமே மிக எளிமையானதாகத்தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ரொம்பவே எளிமையாக விடையை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு கமெண்ட் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மௌ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மா வரிசையில வரக்கூடிய மௌ அப்படிங்கிற எழுத்து தான் இன்றைக்கான முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. மொத்தம் மூன்று எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு நண்பர்களே. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அமைதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அமைதி, அந்த அமைதி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் சத்தம் இல்லாமல், அப்புறம் வந்து இன்னொரு குறிப்பு என்னன்னா சத்தம் இல்லாம இருக்கிறது அப்படின்னு சொல்றோம்ல, சத்தமின்மை, சத்தம் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறத இந்த மூன்று எழுத்து சொல்ல சொல்லலாம். முதல் எழுத்து மௌ, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிரும் புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மௌ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து ஒரு கொடி, ஒரு கொடியின் வகை, ஒரு கொடி வகைன்னு கூட சொல்லலாம். அதாவது பற்றி ஏறக்கூடிய தாவர வகைகள்ல பற்றி ஏறக்கூடிய கொடிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கொடிகளின் ஒரு வகை அப்படின்னு சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து மௌ. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யா. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல யா வரிசையில வரக்கூடிய முதல் எழுத்தான யா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு நதியின் பெயர். ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு நதியின் பெயர். முதல் எழுத்து யா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிருக்கான குறிப்புகள், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து நாம இதற்கு முன்பாக பார்த்த முதல் எழுத்தான அதே யா அப்படிங்கிற எழுத்து தான். தமிழ் எழுத்துக்கள்ல யா வரிசையில் வரக்கூடிய முதல் எழுத்தா இருக்கு இல்லையா, யா அப்படிங்கிறதா முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, இது ஒரு பெயர்னு சொல்லிட்டோம், இது ஒரு பெண்ணின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து யா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா யா அப்படிங்கிற எழுத்து தான். நம்ம இதற்கு முன்பாக பார்த்தோம் இல்லையா, அதே எழுத்து தான் முதல் எழுத்து யா. தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய யா வரிசையில் வரக்கூடிய முதல் எழுத்து யா. மொத்தம் மூன்று எழுத்துக்கள், முதல் எழுத்து யா. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். இது ஒரு பெயர், இது ஒரு பெயரு, இது ஒரு பெண்ணின் பெயர்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து யா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இறுதி எழுத்தான மூன்றாவது எழுத்தையும் நான் சொல்றேன் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கணுங்கிறதுனால. நா அப்படிங்கிற எழுத்து தான் மூன்றாவது எழுத்து. அதாவது இரண்டு சொல்லி நா அப்படிங்கிறது தான், ரெண்டு சொல்லி நான்னு சொல்லுவோம் இல்லையா, நாப்பட்டு துணைக்கால், அந்த நா அப்படிங்கிறது தான் மூன்றாவது எழுத்து. ஆனால் இறுதி எழுத்து. அதாவது முதல் எழுத்து வந்து யா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள், இறுதி எழுத்து வந்து ரெண்டு சொல்லி நா. இது ஒரு பெயர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் இங்கே உங்களுக்காக. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் தான், வெறும் இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா யா அப்படிங்கிற எழுத்து. யா, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல யா வரிசையில வரக்கூடிய அந்த இரண்டாவது எழுத்தா இருக்கு இல்லையா, யா படு துணைக்கால் யா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. யா அப்படிங்கிறது முதல் எழுத்து, மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது இப்போ தெரியாதவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்கள விசாரிக்கும் பொழுது இந்த சொல்ல, இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ஆங்கிலத்தில் வந்து ஹூ அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, ஒரு வினா, அதாவது ஒரு கொஷினாக கேட்குறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் கொஷின் சொல்லுவோம் இல்லையா, who, W H O who, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தமிழ்ச்சொல் வந்து வினா வினா சொல்லாக வரக்கூடிய ஒன்று. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள், முதல் எழுத்து யா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இன்றைக்கான புதிரும் அதில் சார்ந்த குறிப்புகளும். கமெண்ட் பாக்ஸில் விடையை எழுதி அனுப்புங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. கமெண்ட்டை விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.